நண்பர்களே வணக்கம். ஒன்றும் இல்லை, நமது மாண்புமிகு தமிழகத்தினுடைய பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு, மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். தலைவர் கலைஞரின் மனசாட்சி, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் மனசாட்சி, அவர் இதயத்தில் என்றைக்கும் வீற்றிருக்கக்கூடிய ஒரு மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தலைவர் தளபதியின் ராஜ விசுவாசி, தலைவர் தளபதியின் இதய சிம்மாசனத்தில் நிரந்தரமாக வீற்றிருக்கக்கூடியவர் மாண்புமிகு அண்ணன் வாழுகிற கர்ணன் வள்ளல் பெருந்தகை எங்கள் சிபி சக்கரவர்த்தி எங்கள் அண்ணன் எ.வ. வேலு. ஆமாம், அவர் தான் PW highways minister. Kallanai கட்டிய கரிகாலன் வரலாற்றில் சொல்வார். இவர்தான் தலைவர் தளபதியின் மனசாட்சி, தலைவர் தளபதியின் ராஜ விசுவாசி, தலைவர் தளபதியின் வழிகாட்டுதலின்படி, தலைவர் தளபதியின் ஆலோசனைப்படி செயல்படுகிற எங்கள் மாண்புமிகு அண்ணன், கரைப்படாத கரகத்திற்கு சொந்தக்காரர், தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும் பொதுவாளில் தூசிப்படாத ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தளபதியின் ராஜ விசுவாசி, தமிழ்நாட்டில் இறந்த முதல்வர் எங்கள் தலைவர் தளபதியினுடைய இதயம் அண்ணன் எ.வ. வேலு. அவர் போலூரில் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாருங்க. அங்கே பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் மேம்பாலத்தை கட்டின்னு இருக்கேன், கட்டி முடிச்சிருவேன், தைப்பொங்கலுக்குள்ளே மேம்பாலத்தை கட்டி முடிச்சிடுவேன், நீங்கள் எல்லாரும் மேம்பாலத்தின் மீது பயணம் செய்யலாம் என்று சொல்லி சொல்லேன் செல்வர் சொல்லேர் உழவர், மடம் திறந்த வெள்ளம் போல் குற்றால அருவி போல், மடம் திறந்த வெள்ளம் போல் குற்றால அருவி போல் பேசக்கூடிய ஒரு சிறந்த பேச்சாளர் பேசுறார். இதுக்கு இந்த அதிமுகவில் போலூரில் ஒரு எம்எல்ஏ இருக்கான். அவன் சொல்கிறான், தைப்பொங்கலுக்குள்ள மேம்பாலம் கட்டலன்னா எ.வ. வேலு தலை மீது நான் கார் ஓட்டுவான்றான். ஆடாங்க டே, எனக்கு ஒரு பேர் உண்டு, குடியாத்த குமரன் கடுமையாக பேசுவான். டே, அதிமுகனுடைய போலூர் எம்எல்ஏ லக்காடி பாடுஸ் பையா, டே அண்ணன் எ.வ. வேலு கால் செருப்பு தூசிக்கு எல்லாம் வருவேடா, அவர் தலை மீது கார் ஓட்டுவா, அவர் பாலம் கட்டுவார்ரா. கட்டினார்னா அதே மாவட்டத்தில் அதே ஊரில் குடியாத்த குமரன் பொதுக்கூட்டத்துக்கு வருவான், காரில் வருவான். உன் வீட்டை புல்டோசர் அடிச்சுட்டு எந்த அதிமுக எம்எல்ஏ எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ. வேலு தலை மீது கார் ஓட்டு. ஆடாங்க, வாயில் கெட்ட கெட்ட வார்த்தை வருது. ஒரு நல்ல தலைவனை பற்றி பேசக்கூடாது. உன் வீட்டை புல்டோசர் அடிச்சுட்டு அது மேலே கார். டே எடப்பாடி பழனிசாமி ஹைவேஸ் மினிஸ்டர், ரோடே போடாமல் மேம்பாலமே கட்டாமல் பில்லை போட்டு திருடி சாப்பிட்டது யாருன்னு கேட்டால் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் எங்கள் அண்ணன் எ.வ. வேலு யார்? நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், தலைவர் தளபதி தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும் பொதுவாளில் தூசிப்படாத ஒரு தலைவன் தலைவர் தளபதி. தலைவர் தளபதியின் ராஜ விசுவாசி, தலைவர் தளபதியும் நான் தலைவனாக ஏற்றுக்கொள்வேன். அவருடைய மகன் இளைய தளபதி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினும் தலைவனாக ஏற்றுக்கொள்வேன் என்று ஒரு தகுதி படைத்த தலைவன் எ.வ. வேலு அன்றைக்கு சீரணி அரங்கத்தில் கடற்கரையிலே இனமான பேராசிரியர் சொன்னார். தலைவர் கலைஞர்களே, உங்களுடைய வயதிலே ஒரு வயது மூத்தவன், உங்களையும் தலைவனாக ஏற்றுக்கொள்வேன். சென்னை மாநகரத்தின் மேயர் தளபதி ஸ்டாலினும் தலைவனாக ஏற்றுக்கொள்வேன். அவர் மகன் உதயநிதி ஸ்டாலினும் தலைவனாக ஏற்றுக்கொள்வேன் என்று 30 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசினாரே இனமான பேராசிரியர். அதுபோல் இன்றைக்கு நான் எ.வ. வேலு சொல்கிறார், தலைவர் தளபதி ஸ்டாலினை நான் தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவரோடு பணியாற்றுவது என் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதுகிறேன். எதிர்காலத்தில் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலே நான் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு உத்தமமான தலைவன் அண்ணன் எ.வ. வேலு. அவர் தலை மீது கார் ஓட்டுறியா? ஆடங்கடே புறம்போக்க, அட புறம்போக்க, வரண்டா போளூர் மீட்டிங்க்கு. அவர் கட்டுவாரா மேம்பாலம். டேய், திருவண்ணாமலை மாநகரத்தை தூயமான நகரமாக மாற்றி காட்டிய தலைவனடா எங்கள் மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு. டேய், என்ன பண்றது? நீங்க என்ன வேணாலும் பேசுறீங்க. வர போளூருக்கு வர அண்ணன் எ.வ. வேலு கால் செருப்புக்கு தூசி இல்லாத அந்த போளூர் அதிமுக எம்எல்ஏ நேரில் வந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.